நேரம் பேரம் பொட்டி பொட்டின்றீங்களே யாரா நீங்களா யாரு கேப்டன் கால் நகத்துக்கு தூச நீங்களா இலவசமா கல்லூரி கேப்டன் கட்டி கொடுத்தாரு நீங்க கல்லூரி நம்ம கிட்ட இருக்கா கேப்டன் டிவி ஆரம்பிச்சா கேப்டன் டிவி நம்ம கிட்டே இருக்கா கேப்டன் மோதிரம் என்கிட்ட இருக்கு கேப்டன் ரத்தம் இன்னும் இந்த விஜய பிரபாக சண்முக பண்ணிருக்குள்ள ஓடிட்டு இருக்கு கேப்டன் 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 பேரன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு மூலம் தொடர்ந்துட்டே இருக்கும் இதை நான் சொல்றதுல பெருமை அடையிற சந்தோஷப்படுறேன் நல்லா இருக்கீங்களா எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் மனசுக்கு நிறைவா இருக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுல கேப்டன் கையை பிடிச்சி மதுரை மாநாட்டுக்கு நான் போய் ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்க்கும் இன்னைக்கு தேமுதிக 2.0 அந்த வாகனத்துல திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நான் அவங்க கையை பிடிச்சி அவங்க மண்டி மேல ஏத்தி அவங்க முன்னாடி உட்காந்து வந்து ஒரு மகனாக உங்க தம்பியாக உங்க முன்னாடி வந்து இது இதுதான் என்னோட முதல் மாநாடு பேச்சு உங்க முன்னாடி எல்லாரும் நான் பேசுறது அதுவும் கடலூர் மாவட்டம் கேப்டனுக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம் ஏன் சொல்றனா நேத்து நேற்று ஒரு நாள் முன்னாடி வரும்போது எங்க தங்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது பக்கத்து ஊர்ல தங்கணுமா சென்னையில இருந்து வரணுமா ஏன் கேப்டன் இன்னைக்கும் தெய்வமா இருக்கார் நான் சொல்றேன் அது என்னவோ தெரியல திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் விருதாச்சலத்தை தான் நான் தங்குவேன் இருந்து தான் இந்த மாநாட்டை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அதே மாதிரி விருதாச்சலம் தொகுதியில் இருந்துதான் வாகனம் புறப்பட்டு இன்னைக்கு இந்த மாநாடு மைதானத்துக்கு வந்து மக்களாக உங்களை இன்னைக்கு நான் சந்திக்கிறதுல உண்மையிலே நான் சந்தோஷப்படுறேன் இதுல இருந்து என்ன தெரியுது கேப்டன் எங்கேயும் போல இங்க தான் இருக்கிறார் இதே விருதாச்சலத்தை தான் தான் இருக்கிறார் எங்கேயும் போல கேப்டன் இன்னைக்கு நம்ம நிர்வாகிகள் பல பேர் ஆரம்பிக்கும் போது மாநாடு வந்து கூட்டம் வருமா வராதா மழை பெய்யுமா பெய்யாதா இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்தது ஆனா அனௌன்ஸ் பண்ண முதல் நாள் இன்னைக்கு வரைக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க கண்ண மூடி சொன்னாங்க கண்டிப்பாக கூட்டம் வரும் இந்த இடம் நம்மளுக்கு பத்தாறு இதோட பெரிய இடம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் சொன்னாங்க கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிக பெருசா வர முடியாது சாதிக்க முடியாது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எப்படி கொண்டு வருவாங்க ஒரு பெண்மணியான்ட்டு ஆனா என்னைக்கு அவங்க சொல்றாங்களே இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வரும் நிர்வாகிகள் தாண்டி எப்படி சொல்றாங்கன்னா அதை நான் இப்ப இவ்வளவு நேரம் உட்காந்து அதான் மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது என்னைக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கேப்டன் திருமணம் செஞ்சாங்களோ அண்ணில இருந்து ஆணி வேர் அடி வேர்ல இருந்து தொண்டர்களோட நரம்பும் மனசும் திருமதி பிரேம்லதா விஜயனுக்கு ஆழமா தெரியுது கேப்டன் இல்லைனாலும் அந்த தொண்டர்கள் கேப்டனுக்காக இங்க வருவாங்க அப்படின்னு ஆழமா தெரிஞ்ச ஒரே பெண்மணி ஒரே தலைவர் தமிழான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் இன்னைக்கு பக்கம் பேசுறாங்க அதிமுக திமுக என்ன கொள்கை லஞ்சமும் ஊழலும் ஒழிப்பேன் சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் தான் இன்னைக்கு வேற எந்த தலைவராச்சும் வந்து மார்கட்டி சொல்ல முடியுமா சொல்லுங்க சரி இதெல்லாம் கேப்டன் கேப்டன் இதெல்லாம் சொன்னாரும் நம்மளோட கொள்கை நம்மளோட கோட்பாடு என்ன கேப்டன் கேப்டன் ஒரு சொல்லிலே எல்லா கொள்கையும் அடங்கிடுச்சு எந்த கட்சியாச்சும் இந்த மாதிரி தைரியமா முகப்பு போட முடியுமா இந்து இஸ்லாம் கிறிஸ்டியன் போட முடியுமா மயக்க பிடிச்சி அரசியல் பண்ணி உங்களுக்குள்ள சண்டையே போடுறாங்க ஆனா இன்னைக்கு ஒரு பாய் இன்னைக்கு கை அவர் இந்து கிறிஸ்டியன் இருக்க யாருக்காவது சொல்ல முடியுமா கேப்டன் சொல்றதுதான் இந்த கூட்டத்தில் ஜாதி இருக்கு மதம் இருக்குன்னு சொல்லி இருக்கார் கேப்டன் நமக்கு ஜாதி இருக்கா நமக்கு மதம் இருக்கா நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு கேப்டன் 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 ஒரு சொல் அந்த கேப்டன் ஒரு சொல்லுக்காக தான் இத்தனை பேர் நிக்கிறீங்க அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதே மாதிரி இன்னைக்கு வந்து எத்தனையோ ஊடகங்கள் வந்து தேமுதிக வந்து இத்தனை பர்சன்ட் ஓட்டு தான் தேமுதிக அத்தனை பர்சன்ட் ஓட்டு வெறும் ஒரு ரெண்டு சோஃபால

எங்க தொண்டர்கள் அவங்களே சாப்பாடை கட்டிட்டு வந்து சாப்பிட்டு அவங்களே மாநாட்டுக்கு புறப்பட்டு வந்தாங்களே இது கட்சியில இது எங்க குடும்பம் இவங்க எல்லாரும் கட்சிக்கோ அரசியலுக்கோ வரல இவங்க குடும்ப தலைவர் இவங்க குடும்ப தலைவி இன்னைக்கு வா அப்படின்னு தேடியும் நேரமும் சொல்லிட்டாங்க வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வந்து இறங்கி இருக்காங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எத்தனையோ பேருக்கு தொழில் இருக்கும் இருந்தாலும் எல்லா தொழிலையும் தூக்கி போட்டு இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு தன் மக்கள் உரிமையை மீட்டெடுக்க இத்தனை லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாட்டுக்காக படையெடுத்து வந்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னா என்னன்ட்டு இன்னைக்கு கேப்டன் எதுக்காக இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவரே சொல்லியிருக்கார் நான் இந்த உலகத்தில் எல்லாமே பார்த்துட்டேன் ஃபாரின் போயிருக்கேன் சுகபோகமா நான் எதுக்கு கேப்டன் கட்சி ஆரம்பிச்சார் இந்த மக்களை தங்க தட்டில் வச்சு ஒரே தலைவர் கேப்டன் தான் இன்னைக்கு வேற யாராச்சும் சொல்ல முடியுமா கேப்டன் விட்டு போன பணியை இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஆதரவாக அவரோட மகன் அவங்களோட மகனை தாண்டி தேமுதிக தொண்டு கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு அந்த பொறுப்பு தான் எனக்கு முன்னாடி மக்களுக்கும் இருக்கு இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துதான் சம்பாதிக்கணும் எவ்வளவோ சொல்றான் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையுமே தேமுதிக பேரம் பேசுது பேரம் பேசுது பேரம் பேசுது என்ன பேரம் பேசுச்சு

தயாரா கண்ட கண்ட ஈன பேரம் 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 பொட்டி பொட்டின்றீங்களே யாரா நீங்களா யாரு கேப்டன் கால் நகத்துக்கு தூச நீங்களா இலவசமா கல்லூரி கேப்டன் கட்டி கொடுத்தாரு கல்லூரி நம்ம கிட்டே இருக்கா கேப்டன் டிவி ஆரம்பிச்சா கேப்டன் டிவி நம்ம கிட்டே இருக்கா இரண்டாயிரத்தி பன்னெண்டு சம்மு சண்முக நடிக்க வந்த பன்னெண்டு வருஷமா நாலு படம் மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்கா என்ன இருக்கு இருக்கீங்க நீங்க இருக்கீங்க வேற எதுக்கும் பயம் இல்ல கேப்டன் மோதரம் என்கிட்ட இருக்கு இதுக்க பய பேரம் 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 பேரனா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி வரைக்கும் ஒரே ஒரு போர்டு அண்டேவர் தான் ஒரே ஒரு இனோவா தான் ஓபன் சேலஞ்ச் ஓபன் சேலஞ்ச் இன்னைக்கு எத்தனையோ நடிகர் எத்தனையோ வீடு வச்சிருக்காங்க கேப்டன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்குள்ள குடியேறணும் இது வரைக்கும் போக முடிஞ்சுதா அதே சாலைகிராம் ஐம்பத்தி நாலு கண்டமால் தெருவில் இன்னைக்கும் நாங்கள் இருக்கிறோம் இதுக்காக நாங்கள் ஒரு துளியாச்சு கஷ்டப்பட்டு நம்மகிட்ட விட்டதெல்லாம் போயிருச்சே ரத்தம் இன்னும் இந்த விஜய பிரபார சண்முக ஓடிட்டு இருக்கு இன்று போய் நாளை வா என்பது முட்டாளுக்கு சொந்தமானது முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது சொல்லியிருக்கிறார் இதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் பண்ண முடியாது ப்ரோ தம்பிங்களா இதுக்கெல்லாம் பயந்தா கட்சி நடத்த முடியாது ஒவ்வொரு இடத்துலயுமே தேமுதிக ஒண்ணுமே இல்லைன்னா ஆனா முதல்ல வந்து குறை சொல்றது தேமுதிக தான் தேமுதிக இல்லைன்னா எதுக்கு நல்லது கெட்டது எதுக்கு பேசுறீங்க பேசாதீங்க தேமுதிகா கட்சி இல்லைன்னா நல்லது கெட்டது ரெண்டுமே பேசாதீங்க எதுக்கு குறைய மட்டும் சொல்றீங்க இன்னைக்கு ஒரு ஒரு டிவி சேனல் பேர் சொல்ல விரும்பல பாக்குறேன் அடுத்த தலைமுறைகள் தலைவர்கள் யார் அப்படின்ட்டு உதயநிதி அண்ணன் என்ன போடுறாங்க அண்ணாமலை என்ன போடுறாங்க சீமான் என்ன போடுறாங்க விஜயன் என்ன போடுறாங்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் வரவேற்கிறோம் விஜய பிரபாகர் என்ன போடல ஏன் இதை நான் பேசுறேன்னா ஏன் போட்டோ போடலன்னு கேட்கல இன்னைக்கு வந்து அரசாங்க ஊழியர்கள் அவங்களோட உரிமைக்காக போராடுறாங்களே இன்னைக்கு நீங்க ஆட்சியை தக்க வைக்கணும் நீங்க ஆட்சிக்காக நீங்க போராடுறீங்களே ஆளுங்காட்சி மீண்டும் மாச்சிக்க எல்லாரும் மாதிரி ஒவ்வொருத்தையும் போராடுறீங்களா இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் பிளேயர் சரியான டேலண்ட் இல்லைன்னா இன்னைக்கு எல்லாருமே வருஷ போடுறோம்ல சா இந்த பிளேயர் இவ்வளவு நல்லா ஆடுறார் வர முடியலன்ட்டு நீங்க போட்ட பதவியில உதயநிதி ஸ்டாலின் அண்ணனை தவிர்த்து மீதி யாரும் நான் வாங்கின வாக்குகள் பக்கத்துல கூட யாரும் வரல இத ஏன் இப்ப சொல்றனா இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நானும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு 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 மக்கள் ஒரு நபர் இந்த நபருக்கு ஒரு மேடை ஒரு கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டு மக்களுமே இதே ஒரு கேள்வியாக நான் வைக்கிறேன் என்ன போட்டோ தேமுதிக போட்டோ போயிட்டா பயமா பயமா பயம் பயம் சொல்லுங்க இருட்டை மறைக்கலாம் ஆனா சூரியனை மறைக்க முடியாது இது கேப்டனோட கட்சி எதிர் நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி இந்த கட்சி அதே மாதிரி நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே வந்து குரு பூஜையை பத்தி பேசிட்டே இருந்தாங்க யாரோ பேசணும் நான் யாருன்னு கூட பார்க்கல எதுக்கு நம்ம கண்ட கண்ட இவனு நம்ம பதில் சொல்லிட்டு யார் இவனு குரு மாதா பித்தா குரு எனக்கு உங்களுக்கு கேப்டன் குரு பித்தா மாதா அத குரு பூஜை குரு பூஜைனா இருள் நீக்குதல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இருள் நீக்குதல்னா இருட்டை மறைச்சி ஒரு ஒளியை ஏற்றனும் ஒரு பிரைட்னஸ் வரணும் அதுதான் நம்ம கட்சி கொடியிலையும் இருக்கு கேப்டன் ரெண்டாயிரத்தி சுத்தியும் இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி எட்டு பூமிக்குள்ள போய் பல லட்சம் தொண்டர்களை மனசுல எல்லார் வாழ்க்கையும் ஒளியாக இன்னைக்கு இருக்கிறார் நிச்சயமாக நமக்கான காலம் இருக்கு கூட்டணி முடிவு உங்களே மாதிரி நானும் காத்துட்டு அம்மா பையன் வேறு அது வேறு ஆனா கட்சி என்பது வேறு இங்க நான் ஒரு தொண்டன் உங்களே மாதிரி நானும் காத்துட்டு கூட்டணி எதுவாக இருந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு செயல் பண்ணும் ஏன்னா நம்ம கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டோம் இனி கூட இனி கூட இருக்க விசுவாசத்தை நம்ம எல்லாரும் பார்ப்போம் நம்ம கூட இருக்க விசுவாசத்தை எல்லாருமே பார்ப்போம் இன்னைக்கு நம்ம திருமதி பிரேமலதா விஜயன் பொதுச்சேர் என்ன சொல்றாரோ கண்ணை மூடிட்டு வேலை பார்ப்போம் ஏன்னா இவங்க எல்லாருமே பேசுறது வெற்றி எத்தனை எம்எல்ஏ இதை தான் பேசுறாங்க மக்களுக்கு நல்லது பண்றது யாரும் பேச மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு நம்ம நம்ம பக்கம் எம்எல்ஏக்கள் வந்து உள்ள போனாதான் இன்னைக்கு நம்ம போய் நமக்கான தேவையை கேட்க முடியும் ஏன்னா இவங்க மாறி மாறி இவங்களே உள்ள இருந்துட்டு உண்மை வெளியே வர தேமுதிக மாதிரி முரசு சின்னம் உள்ள போனாதான் நமக்கான காலம் நமக்கான வெற்றி வரும் ஏன்னா அவ்வளவு திறமையான ஆளு நமக்குள்ள இருக்கா நம்மளால ஜெயிக்க முடியும் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன் இன்னைக்கு வந்து இரண்டு இடத்துல வந்து சூரத் எங்க அம்மா வந்து உடைச்சாங்க சரி நாங்களும் பார்த்தோம் இப்படி எப்படியா உடையணும் ஓங்கி ஒரு அடி கரெக்டா ரெண்டா பொழந்தது திரும்பி ஓங்கி ஒரு அடி இன்னொரு இடத்துல கரெக்டா ரெண்டா பொழந்தது சரிக்கு சமமா பொழந்தது அந்த தேங்காய் இதுல என்ன தெரியுது இரண்டு பேருக்குமே தேமுதிகாவின் தேவையின் சேவை வேணும் இரண்டு பெரிய கட்சிக்கும் தேமுதிகாவோட சேவையும் தேவையும் வேணும் இன்னைக்கு நீங்க என்ன சீட்டு கொடுப்பீங்க என்ன அதெல்லாம் சுதீஷ் மாமா தலைமை பார்த்துக்கோ அது இருபதா முப்பதா நாற்பதா எதுவும் இருந்தாலும் அது தலைமை பார்த்துக்கிட்டோம் உங்களை ஆட்சியில் உட்கார வைக்கும் அதை மறந்துடாதீங்க எத்தனை கட்சி சேர்றது மெகா கூட்டணி இல்ல தேமுதிக எங்க சேர்றோம் அதுதான் மெகா கூட்டணி அதுதான் வலிமையான கூட்டணி நான் வந்து நினைக்காதீங்க உண்மையை உறக்க சொல்லணும் அது தேமுதிக தொண்டனால மட்டும்தான் முடியும் கடைசி ஒன்னே இந்த ஜனநாயகன் படம் ரிலீஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கு அவரோட தம்பியா உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் அரசியல் மூத்த சொன்னீங்க அண்ணா ஒரு சின்ன அட்வைஸ் இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க படத்தை சப்போர்ட் பண்றாதீங்க நம்பிராதீங்க அத வந்து தூண்டியில போடுற மாதிரி மீன் மாட்டிக்காதீங்க நீங்க நல்லா வரணும் ஒரு சின்ன அட்வைஸ் அதுதான் ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னு விருது எனக்கு தெரியும் அவங்களை நம்பிராதீங்க உங்க படம் சினிமா சினிமா துறையோட சேருங்க அவங்க சப்போர்ட் பண்றாங்க ஆஹோ நம்பி உங்க கூட கூட்டணி வர மாதிரி வந்து அங்க பேரத்தை உசுப்பி தான் இருப்பாங்க எங்கேயோ அவங்க போக மாட்டாங்க அதனால விஜயபிரவர் சின்ன அட்வைஸ் இது பிடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க பிடிக்காத ஏத்துக்கோங்க நல்லதுக்கு நான் சொல்றேன் அதுதான் அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கட்சி நிர்வாகிகள் சிவகொழுந்தன உமானத்தன கடலூர் மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நன்றிகள் நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன் வரண பவானி நம்மளை காப்பாத மழை வராது அனைவரும் பேச எல் மாநாடு முடிஞ்சு எல்லாரும் பத்திரமா ஊருக்கு போய் சேரணும் இப்போ சமீபமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களையுமே இது சொல்றாங்க இது வந்து அவங்க அரசியலுக்கு சொல்றாங்க ஆனா நம்ம கேப்டனோட வளர்ப்பு மனப்பூர்வமா நான் சொல்றேன் பத்திரமா எல்லாரும் வீடு போய் சேரணும் டிரைவர் வண்டி ஓட்டுற டிரைவர் சாப்பிடாதீங்க போய் அவங்களை இறக்கி விட்டு டபுள் மீல்ஸ் கூட உரிமையா கேளுங்க ஆனா பத்திரமா எல்லாருமே வீடு போய் சேர்க்கணும் என்று கூறி வரவேற்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளும் சொல்லி விடைபெறுகிறேன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம போற இடம் வெற்றி நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்பட செஞ்சிடலாமா கேட்கல அண்ணி என்ன சொன்னாலும் அதுக்கு கட்டுப்பாட்டு வேலை பார்க்கலாமா

திரும்பியும் சொல்றேன் கேட்பது என் உரிமை கொடுப்பது என் கடமை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்